காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுவெளியில ஒரு சபதம் ஒன்று எடுத்திருக்காரு. ஸோ அவர் சபதம் எடுத்த அடுத்த ஒரு சில நிமிடங்கள்லயே இந்தியா பாகிஸ்தான் எல்லையில யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதை தொடர்ந்து அங்க பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் எல்லாருமே பயந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அப்படி மோடி அவர்கள் என்ன சபதம் தற்போது புதுசா அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருஷங்களா காஷ்மீர் அப்படின்னாலே அது சுற்றுலா தலம் கிடையாது, ஒரு பயங்கரவாத தலம். மக்கள் சும்மாவே அந்த இடத்துல நடமாட அச்சப்படுவாங்க. ஆனா அந்த நிலைமையை தலைகீழாக மாத்தி மோடி அவர்கள் காஷ்மீர் அது ஒரு சுற்றுலா தலம் போல மாற்றி மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடமாக மாத்திருந்தாரு. சோ இது பாகிஸ்தான் அவங்களுக்கு பிடிக்காம இந்த இடத்தை மீண்டும் பயங்கரவாத ஒரு இடமாக மாத்தணும் அப்படின்னு லஷ்கரே அவங்க தான் திட்டம் போட்டு இந்த சம்பவத்தை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதாவது கடந்த சில நாட்களாகவே சம்பவம் நடந்த அந்த பகுதியை தீவிரவாதிகள் கம்ப்ளீட்டா அவங்க நோட்டம் விட்டிருக்காங்க. அதிகாரிகள் எந்தெந்த நேரத்துல இருக்காங்க, எந்தெந்த நேரத்துல இல்ல, முக்கியமா சுற்றுலா பயணிகள் எந்த நேரத்துல அதிகமா நடமாடுறாங்க, எப்ப நம்ம தாக்குதல் நடத்தினா நம்ம பத்திரமா திரும்ப பாகிஸ்தானுக்கு உள்ள நுழைய முடியும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா கடந்த சில நாட்கள் காஷ்மீர்ல இருக்கிற உள்ளூர் லோக்கல் மக்கள் கூட சில பேர் அவங்களுக்கு உதவி செஞ்சதா தெரிய வந்திருக்கு. அவங்களுடைய உதவியோட தான் இந்த சம்பவத்தை பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கரே அமைப்பு இந்த சம்பவத்தை செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க அவங்க இந்த தாக்குதலை மக்கள் கிட்ட நடத்த வர்றப்ப அவங்க உடம்புல இரண்டு மூன்று இடத்துல கேமராக்களை பொருத்திட்டு நடந்த நிகழ்வை அப்படியே அவங்க வீடியோவாகவும் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த மாதிரி வீடியோவை இந்தியாவின் எதிரி நாடுகள் அவங்க கிட்ட இந்த வீடியோவை காட்டி அவங்க கிட்ட இருந்து நன்கொடையை கேட்கறது, காஷ்மீருக்கு யாரும் சுற்றுலா வரக்கூடாது, வந்தா உங்களுக்கும் இந்த நிலைமை தான் அப்படின்னு வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் மக்கள் எல்லாருமே பயம்புறுத்துறதுக்காக அந்த மாதிரியான வீடியோவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட மோடி அவர்கள் உச்சக்கட்ட கோபத்துக்கே அவர் போயிருக்காரு. ஏன்னா இந்தியா அமைதியான நாடு, முக்கியமா காஷ்மீர் அமைதியா இருக்கணும் அப்படின்னு இத்தனை வருடங்களா அவர் பாடுபட்டிருக்காரு. ஆனா அது எல்லாத்தையுமே கெடுக்கும் விதமா பாகிஸ்தானை சேர்ந்த இந்த அமைப்பு அவங்க இப்படிப்பட்ட மோசமான செயலில் ஈடுபட்டதால இன்னைக்கு பேசின ஒரு பொதுக்குழு கூட்டத்துல ஒரு மோசமான பயங்கரமான சபதத்தை மோடி அவர்கள் எடுத்திருக்காரு. அதாவது இந்த விஷயத்துல பாகிஸ்தானை சேர்ந்த அந்த அமைப்பு, அதே போல அந்த அமைப்புக்கு காஷ்மீர்ல இருந்து உதவுன ஒரு சில பேர், அவங்களுக்கு உதவுன ஒரு சில பேர், அவங்களுக்கும் உதவுன ஒரு சில பேர் அப்படின்னு ஒன்னு தொட்டு ஒன்னு தொட்டு ஒன்னு தொட்டு அப்படின்னு இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்க ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோபமா கத்தி ஆக்ரோஷமா இந்த சபதத்தை எடுத்திருக்காரு. மேலும் சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையுமே, தீவிரவாதிகள் உள்ளிட்டவங்க எல்லாரையுமே விரைவில் கைது செய்யணும், இந்த சம்பவத்துக்கு நிச்சயமா பழி தீர்த்தே ஆகணும் அப்படின்னு மோடி அவர்கள் ஆக்ரோஷமான ஒரு ஸ்பீச்சை அவர் அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேச அடுத்த ஒரு சில நிமிடங்கள்லயே இந்தியா பாகிஸ்தான் பார்டர்கள்ல டேங்கர், ஏவுகணை, ராணுவ வீரர்கள், அதாவது போர் நடக்கிறதுக்கான எல்லா சூழலையும் தற்போது பார்டர்ல நம்ம இந்திய ராணுவ படையினர்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த சம்பவத்தை பார்த்த அந்த இடத்துல பதுங்கி இருந்த பயங்கரவாதிகள் எல்லாருமே தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு ஒரு சில பயங்கரவாதிகள் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஆனாலுமே இந்த விஷயத்துக்கு நாங்க பழி தீர்க்காம விட மாட்டோம் அப்படின்னு மோடி அவர்கள் சபதம் எடுத்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.